அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு காலத்தை நம்பாதே. காலத்தை நம்பாதே, கை கொடுக்கும் சில சமயம் காலையும் வாரிவிடும், கவலை கொள்ள வைத்துவிடும். காலத்தை நம்பாதே, கை கொடுக்கும் சில சமயம் காலையும் வாரிவிடும், கவலை கொள்ள வைத்துவிடும். நேரமும் காலமும் நன்கு ஒத்துழைத்தால், நேரமும் காலமும் நன்கு ஒத்துழைத்தால் வேகமாக முன்னேறி வெற்றியும் பெற்றிடலாம். நேரமும் காலமும் நன்கு ஒத்துழைத்தால் வேகமாக முன்னேறி வெற்றியும் பெற்றிடலாம். சோகமாக இருந்தாலோ சோர்ந்துதான் போக வேண்டும். சோகமாக இருந்தாலோ சோர்ந்துதான் போக வேண்டும். சொந்த பந்தம் கூட சொக்கட்டான் ஆடிவிடும். சோகமாக இருந்தாலோ சோர்ந்துதான் போக வேண்டும். சொந்த பந்தம் கூட சொக்கட்டான் ஆடிவிடும். உன் நேரம் சரியிருந்தால் உயரத்தில் தூக்கி வைக்கும். உன் நேரம் சரியிருந்தால் உயரத்தில் தூக்கி வைக்கும். நன்மைகள் பல செய்து நல்லவனாய் உனை மாற்றும். உன் நேரம் சரியிருந்தால் உயரத்தில் தூக்கி வைக்கும். நன்மைகள் பல செய்து நல்லவனாய் உனை மாற்றும். காலத்தை நினைத்தபடி கடமை செய்யாதிருந்தால், காலத்தை நினைத்தபடி கடமை செய்யாது இருந்தால் கிடக்கட்டும் இவன் என்று காணாமல் சென்றுவிடும். காலத்தை நினைத்தபடி கடமை செய்யாதிருந்தால் கிடக்கட்டும் இவனென்று கவனியாமல் சென்றுவிடும். முயற்சி ஏதுமின்றி பயிற்சியும் இல்லாதிருந்தால், முயற்சி ஏதுமின்றி பயிற்சியும் இல்லாதிருந்தால் உதவாதவன் இவன் என்று ஒரே அடியாய் வெறுத்துவிடும். முயற்சி ஏதுமின்றி பயிற்சியும் இல்லாதிருந்தால் உதவாதவன் இவன் என்று ஒரே அடியாய் வெறுத்துவிடும். உயரத்தில் இருந்தாலும் ஒரு நிமிடத்தில் கீழே தள்ளி, உயரத்தில் இருந்தாலும் ஒரே நிமிடத்தில் கீழே தள்ளி ஒன்றுமில்லா செய்துவிடும், உபத்திரங்கள் கொடுத்துவிடும். உயரத்தில் இருந்தாலும் ஒரு நிமிடத்தில் கீழே தள்ளி ஒன்றுமில்லா செய்துவிடும், உபத்திரங்கள் கொடுத்துவிடும். உயர்ந்த இடத்தை நீ எட்டிவிட்டாலும், உயர்ந்த இடத்தை நீ எட்டிவிட்டாலும் அவ்விடத்தை தக்க வைக்க அரும்பாடுபட வேண்டும்.
உயர்ந்த இடத்தை நீ எட்டிவிட்டாலும் கூட அவ்விடத்தை தக்க வைக்க அரும்பாடுபட வேண்டும். அவ்வாறு இல்லாமல் ஆனந்தம் கொண்டிருந்தால் அவ்வாறு இல்லாமல் ஆனந்தம் கொண்டிருந்தால் அந்த உயரம் நிலைக்காது, அடித்தளத்தில் வீழ்த்திவிடும். அவ்வாறு இல்லாமல் ஆனந்தம் கொண்டிருந்தால் அந்த உயரம் நிலைக்காது, அடித்தளத்தில் வீழ்த்திவிடும். எப்போது என்ன நடக்கும் என்றெதுவும் தெரியாது. எப்போது என்ன நடக்கும் என்றெதுவும் தெரியாது என்பதை புரிந்து கொண்டு நன்மை செய்து நீ வாழ். எப்போது என்ன நடக்கும் என்றெதுவும் தெரியாது என்பதை புரிந்து கொண்டு நன்மை செய்து நீ வாழ். காலம் கனிந்துவிடும், கலியுகமும் இனித்திருக்கும். காலம் கனிந்துவிடும், கலியுகமும் இனித்திருக்கும். கடமை ஆற்றுதற்கும் கால நேரம் கை கொடுக்கும். காலம் கனிந்துவிடும், கலியுகமும் இனித்திருக்கும். கடமை ஆற்றுதற்கும் கால நேரம் கை கொடுக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.